குடும்பம் அல்லாஹ்வுடைய அருளை நோக்கி போக வேண்டுமாக இருந்தால் இந்த அடிப்படைகளோடு இன்னொரு செய்தியை சொல்றேன் பாருங்க. எப்படி நல்ல காரியங்கள் எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு இருக்கணும், பாவத்தை விடுறதுல எந்த அளவுக்கு கவனம் செலுத்தணும். அதே அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் அதே உம்மு சுலைம் ரலியல்லாஹு வாழ்க்கையில நடந்த ஒரு நிகழ்வை பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸுக்கு ஒரு விருந்தாளி வருகிறார். இந்த செய்தியை கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த கோணத்துல நீங்க பார்க்காம இருந்திருக்கலாம். நபிகளாருடைய மஜ்லிஸுக்கு வாராங்க ஒரு விருந்தாளி. அல்லாஹ்வின் தூதரே, ஏதாவது சாப்பாடு இருந்தா கொடுங்க, நான் விருந்தாளியா வந்திருக்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் தனக்கு செய்ய முடியுமானதை தான் தான் பொறுப்பெடுப்பாங்க, அடுத்தவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. முதலாவது ஒரு ஆளை பிடிச்சு அனுப்பினாங்க, என் பொஞ்சாதிமார் எல்லாட்டையும் கேட்டுவாங்க. ஒவ்வொரு மனைவிட வீட்டுக்கா போய் கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ஒரு விருந்தாளி வந்திருக்கிறார், ஏதாவது இருக்குதா? எல்லா மனைவிமாரையும் பதில் தண்ணியை தவிர வேறொன்றும் இல்லை, தண்ணியை தவிர வேறொன்றும் இல்லை. கடைசியா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க மஜ்லிஸை பார்த்து, அல்லாஹ்வுடைய விருந்தாளி வந்திருக்கிறார், உங்களை யாருக்கு சாப்பாடு கொடுக்கலாம், யாருக்கு சாப்பாடு கொடுக்கலாம்? உடனே எழும்பினார் மஜ்லிஸில் இருந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு. எழும்பி சொன்னார்கள், அல்லாஹுவின் தூதரே, இன்றைக்கு நான் இவரை அழைத்து செல்கிறேன், இவரை நான் அழைத்து செல்கிறேன். வீட்டு நிலம் என்ன தெரியுமா? வீட்டு நிலம் என்ன? அல்லாஹு அக்பர். பிள்ளைகளுக்கான ஒரு சொட்டு உணவை வைத்துக் கொண்டுதான் கணவர் வாக்களிக்கிறார், இந்த விருந்தாளியை நான் வீட்டுக்கு செல்கிறேன். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நமக்கு என்ன பஞ்சம்? நமக்கு ஒரு பஞ்சம் அல்லாஹ் வைக்கல, அப்படித்தானே? நம்மட வீட்டுல குறைஞ்சது பருப்பு ஐநூறு, சீனியோர் இருநூத்தி ஐம்பது, ஒரு ரெண்டு கிலோ அரிசி எப்பவுமே இருக்கும். அந்த அளவு அந்த அளவுக்கு இல்லாத நிலைமை எங்களை அல்லாஹ் வைக்கல. ஆனா அவங்களுக்கு தண்ணியும் இல்லாத நிலைமையில தான் வாழ்ந்தாங்க. உங்களோட வீட்டுல ஒரு தேங்காய், ஒரு பருப்பு ஒரு நூறு கிராம்ஸ், ஒரு சீனி ஒரு இருநூத்தி ஐம்பது, ஒரு தேயில ஒரு ஐம்பது, இப்படி உங்களோட வீட்டுல இருக்கும் பொழுது நீங்க ஒரு விருந்தாளியை கூட்டி கொண்டு போனா உங்களோட ஈமானியத்தா எப்படி இருப்பா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. உங்களோட வீட்டுல தின்றதுக்கு இல்லாமல் இல்ல, ஒரு நேரம் உங்களுக்கும் திண்டு புள்ள குட்டிக்கும் திண்டு ராவைக்கும் சமாளிக்கிற அளவுக்கு இருக்குது. ஒரு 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 ஐம்பது கிராம்ஸ் இல்ல, ஒரு பொக்ஸ் துண்டு, ஒரு கருவாட்டு துண்டும் இருக்குது. இந்த நிலைமையில நீங்க ஒரு விருந்தாளி உங்களோட வீட்டுக்கு அழைச்சி போனா உங்களோட கொஞ்சாதி எப்படி இருப்பா? உங்களோட முகத்தை ஒரு பார்வை பாப்பா, அவ்வளவுதான். அப்படித்தானே? என்ன சொல்லும்? என்ன அப்பா இது இந்த சாப்பாட்டை வச்சுக்கிட்டு விருந்தாளியை கூட்டிக்கிட்டு வாராதா? இதுதான் எங்கட நிலைமை. அன்பாண்டவர்களே, அந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா வந்த விருந்தாளியை ஏற்றுக்கொண்டார்கள். கணவன் சொன்னாங்க, புள்ளையிட சாப்பாடு மட்டும்தான் இருக்குது. கணவன் சொன்னார், அப்படியா, புள்ளகளை என்னமாலும் சொல்லி தூங்க வச்சிரு, புள்ளகளை என்னமாலும் செஞ்சு தூங்க வச்சிரு, இருக்கிற அந்த சொட்டு உணவை எங்களுக்கும் விருந்தாளிக்குமாவை, நம்ம சாப்பிடுற மாதிரி நடிப்போம், நீ விளக்கணு குத்து போடு. என்ன ஒப்பந்தம் சகோதரர்களே! அல்லாஹ்வுடைய அருளை நோக்கி பயணித்த குடும்பத்தை பாருங்கள். சாப்பாட்டுக்கு அமர்ந்தார்கள், மனைவி வருகிறார், விளக்கை சரி செய்வது போன்று விளக்கை அணைத்து விட்டார். இவர்கள் சாப்பிடுவது போன்று நடிக்கிறார்கள், அவர் இருந்ததை சாப்பிட்டுட்டு போயிடுறாரு. காலையில சுபஹ் தொழுகைக்கு போறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ரெண்டு பேரையும் பார்த்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? கத் அஜிபல்லாஹ் அல்லாஹ் ஆச்சரியப்பட்டு விட்டான் என்று சொன்னார்கள். ஒரு சில அறிவிப்புகள் வருது, லஹிக்கல்லாஹு மின் ஃபிஅலிக்கும் அல் பாரிஹா, நீங்கள் இரண்டு பேரும் நேற்றிரவு செய்த அந்த வேலையை பார்த்து படைத்தவன் அல்லாஹ் சிரித்து விட்டான் என்று சொன்னார்கள். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் உடனே குர்ஆன் வசனத்தை இறக்கினான். உடனே குர்ஆன் வசனத்தை இறக்கினான். அவங்களோட பண்பை புகழ்ந்து, வயுசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா, தனக்கு தேவை இருந்தாலும் தன்னுடைய தேவையை பிற்போட்டு விட்டு அடுத்தவர்களின் தேவையை முற்படுத்துவார்கள். வமன் யூக ஷுஹ நஃப்ஸிஹி ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். யார் தன்னிடத்தில் இருக்கின்ற அந்த கஞ்சத்தனத்தை விட்டும் விடுபட்டு விடுகிறாரோ அவர் வெற்றி பெற்றவர் என்ற குர்ஆன் வசனத்தை அல்லாஹ் இறக்கினான். அன்பார்ந்தவர்களே, நானும் நீங்களும் அல்லாஹ்வுடைய அருளை நோக்கி போக வேண்டுமா? கணவன் மனைவிக்கிடையிலே அல்லாஹ்வை நெருங்குகின்ற, இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்துகின்ற ஆழமான பக்குவம் இருந்தால் கணவனும் மனைவியும் சேர்ந்து அல்லாஹ்வுடைய அருளை நோக்கி போகலாம். இல்லை என்று சொன்னால் அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வுடைய கோபத்துக்கும் அல்லாஹ்வுடைய சாபத்துக்கும் நானும் நீங்களும் ஆளாகி மறுமை வெற்றி எங்களுக்கு கனவாக மாறிவிடலாம் என்பதை நானும் நீங்களும் மறந்து விடாமல் உள்ளத்திலே ஆழமாக நிறுத்திக் கொண்டு எங்களை நாங்கள் பக்குவப்படுத்த தயாராக வேண்டும். அல்லாஹ்வுடைய அருளை நோக்கி எங்களை இழுத்துச் செல்ல பயணி ஆசைப்பட வேண்டும். அன்பார்ந்தவர்களே, கடைசி